இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த நபர் என்ன பண்ணுறாரு, தன்னைத்தானே வாடகைக்கு விட்டு ஆண்டுக்கு அறுபத்தொம்போது லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டுறாராம். அந்த ரகத்தை சேர்ந்தவர் தான் இந்த நடிகர் seeman. seeman ஒரு தெளிந்த நீரோடை அல்ல, அது ஒரு சாக்கடை. அந்த சாக்கடைக்குள் நம்ம கல்லை விட்டு எரிஞ்சோம் அப்படின்னா நம்ம மேலே தான் அந்த சாக்கடை தெரிக்கும். அதே நேரத்தில் சில பேர் நம்மளை சாக்கடையில் பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டு மக்கள் சீமானுடைய கட்சிக்கு அளித்திருக்கக்கூடிய வாக்குகள். ஒத்த ஓட்டு கூட உழுகலை அப்படின்னா seeman திரள் நிதி வசூலிக்கிறதையும் விட்டுவிட்டு வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு, பொன்னெடுத்த ஊருக்கே, ஆந்திராவுக்கே தப்பி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அவர் பேச்சு திறமையின் மூலியமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றக்கூடிய திறம்பட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கார். வருண்குமார் அப்படின்னு ஒரு ஐபிஎஸ், அவரை பற்றியும் அவருடைய மனைவியை பற்றியும் தரக்குறைவாக பேசி இப்போ கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கார். வருண்குமார் ஐபிஎஸ்னுடைய வக்கீல் கேட்கக்கூடிய கேள்விகள் எதுக்குமே அவருக்கு பதில் இல்லை. ஸோ அவர்கிட்ட டீல் பேசிக்கலாம் அப்படின்னு கெஞ்சுறாரு. ஆனால் வருண்குமார் ஐபிஎஸ் உங்கள் டீலிங்க்கெல்லாம் நான் ஓகே சொல்ல முடியாது அப்படின்னு கைவிரிச்சார். இதை அவங்களுடைய பேட்டிகள் மூலியமாகவே பார்க்க முடிஞ்சது. அப்போது அந்த வருண்குமார் ஐபிஎஸ் பற்றிய செய்திகளை அப்படியே திசை மாற்றுவதற்கு, மடை மாற்றுவதற்கு seeman எடுத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் தான் திசை திருப்பு முயற்சி. அப்போ சாதாரண மனிதர்களோடு மோதுறதை விட இறந்து போன ஒரு நபர், அவர் வைத்திருக்கக்கூடிய கொள்கைகள், அவர் பேசியதாக சொல்லப்படக்கூடிய பொய்யான வார்த்தைகள், இதை வச்சு நம்ம ஏன் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு periyar அப்படிங்கிற மலை மேல கல்லை விட்டு எறிகிறார். சிங்கத்து மேல பாய நினைக்கிறார். சிங்கத்து மேல பல ஓநாய் கூட்டங்கள் ஒன்றாக சேரும்போது அந்த சிங்கத்தை வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைக்குது. ஆனா அதே சிங்கத்தின் வழி வந்த நபர்கள் இன்னமும் இதே தமிழ்நாட்டில் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. தந்தை periyar திராவிட கழகமாகட்டும், திராவிடர் கழகமாகட்டும், திராவிட கழகத்தினுடைய வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய திமுகவாகட்டும், இந்த கட்சிகள்லாம் சீமானுக்கு எதிராக ஜனநாயக அடிப்படையில் இப்போ வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் போச்சு. ஸோ இது வந்து சமூகத்துக்கே ஆபத்தான வியாதியாச்சே, ஸோ இதை வந்து நீங்கள் வழக்கு போட்டு அதை நியாயமாக எதிர்கொள்ளுங்க, காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கோர்ட்டே டைரக்ஷன் கொடுத்துருக்கு. அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பெரியாரை அவதூறாக பேசியதாக seeman அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இவர் சொன்ன பொய்கள் எல்லாமே வரிசையா நம்ம அடுக்கி வச்சு பார்க்கலாம். பிரபாகரன் வந்து விருந்து வச்சாரு அப்படின்னு சொன்னார். பிரபாகரன் கொள்கைகள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி இங்க எந்த இடத்துலையும் அவர் பேசவே இல்லை. periyar போரிட்டது எங்க அப்படின்னா தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக. பிரபாகரன் போரிட்டது எங்க அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்காக. அப்போ நீ ஈழத்துல போய் நீ உன்னுடைய அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் சொல்லணும். ஆனா ஈழத்தமிழர்கள் வெவ்வேறு இடத்துல பெட்ரோல் பங்க்ல வந்து வேலை செஞ்சு ஆயிரம் ரூபா கிடைச்சா கூட அதுல ஒரு ஐம்பது ரூபாயே உன்னுடைய திரள் நிதிக்காக அனுப்பி வைக்கிறது எதுக்கு அப்படின்னா ஈழ விடுதலையை நீ பெற்று தந்து விடுவாய் அப்படிங்கிற பெருத்த நம்பிக்கையோடு. உன்னுடைய விடுதலையே இங்கே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஈழ விடுதலையை வாங்கி கொடுக்க முடியும்னு தம்பிகள் கொஞ்சம் யோசிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் பொழைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொட்டு அம்மன் வந்து நான் சாப்பிட்றத அப்படியே பின்னாடி இருந்து குறிப்பெடுத்துக்கிட்டாரு அப்படின்லாம் சீமான் பொய் சொல்லிட்டு இருந்தார். ஒரு தலைவன் வந்து தன்னுடைய தத்துவார்த்தங்களை மக்களிடத்துல கடத்துறதை விட்டு விட்டு சோறு போடுறதை மட்டுமே பெருமையா ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு தற்குறியா இருப்பான். துரைமுருகன் அவர்கள் சீமான் அவர்களை பார்த்து ஒரு தற்குறிக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ ஆமைக்கறி தொடங்கி சீமான் வந்து துப்பாக்கி சுட்ட படுத்துக்கிட்டே அப்படியே வானத்தை பார்த்து துப்பாக்கியால் சுட கற்றுக் கொடுத்தாரு அப்படின்லாம் வந்து கதை சொல்லிட்டு இருந்தாப்புல. ஸோ இந்த மாதிரியான துப்பாக்கி சுட்ட கதைகள் எல்லாத்தையுமே சொல்றது, வடை சுடுற கதை சொல்றது, இதெல்லாம் சொல்லி இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களை மறுபடியும் மறுபடியும் முட்டாளா மாற்றக்கூடிய வேலை. இப்போ சீமான் பக்கத்தில் சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாமே பிழைப்பு இல்லாதவர்கள் தான். பிழைக்கிறதுக்கு வேற வழி கிடையாது. ஸோ பொய் சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய இந்த நாக்கை நம்பி தான் அவங்க வாழ்ந்தாகணும். ஊரில் வந்து நிறையா திருட்டுத்தனம் பண்ணுறவங்களும் இருக்காங்கல்ல, அப்போது அவங்க கூட சுற்றி இருக்கிறவன், கைதட்டுறவன் எல்லாம் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் அப்படின்னா இந்த மாதிரியான பொய்யனாக தான் இருப்பான். அப்போ அவன் வந்து இந்த பொய்யை பொய்யை கேட்டு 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 இல்லை ஏற்கனவே அவன் பொய்யனாக இருந்திருப்பான். இப்போ ஊருக்குள்ளே வந்து கொலை செய்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிறாங்க. அப்போ இவனே வந்து பார்த்தீங்கன்னா சட்டை கிட்டெல்லாம் திறந்து போட்டுட்டு நிற்கக்கூடிய காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெண்களையும் அதிகமான அளவில் இவர் ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான ரெக்கார்டு ஏகப்பட்டது இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற லேடி. அவங்க தொடர்ச்சியாக வீடியோக்களை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க சீமானை பற்றி கழுவி ஊற்றக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்துவிட்டு பெண்ணியத்தினுடைய பெருமையை பற்றி பேசிய பெரியாரை பற்றி அவதூறாக பேசுவதற்கு இந்த நாட்டில் ஒருத்தரை நம்ம வாழ விட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுதான் இந்த தமிழ்நாட்டினுடைய ஜனநாயகமா அப்படிங்கிற கேள்வி. ஈழ விடுதலை பற்றி பிரபாகரன் இவர்கிட்ட என்ன சொன்னார் அப்படிங்கிற கேள்வி இவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அதுக்கு பதில் இருக்காது. அதை விட்டுட்டு எனக்கு பந்தி பரிமாறினாங்க, ஆமக்கறி சமைச்சு போட்டாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இவரால் பேச முடியும். இறுதிக்கட்ட போரில் அங்கே போனதா இவர் கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு வைகோ அவர்கள்ட்ட போய் கேட்கும்போது சீமான் சந்தித்த மொத்த நிமிடங்களே சரியாக முப்பது செகண்ட்ஸ் தான் அப்படிங்கிறாங்க. அதுவும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் பிரபாகரன் அனுமதிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த உண்மைகள் எல்லாம் தெரிந்தால் கூட இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் இன்னமும் வந்து ஈழ விடுதலை இவர்தான் வாங்கி கொடுக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரியான நினைப்போட சுத்திக்கிட்டு இருக்காங்க. இது தேவையற்ற அரசியல். தமிழ் தேசிய அரசியலை நம்ம குறை சொல்லலை. அதே நேரத்தில் வசூல் மன்னனா பெண்ணை ஏமாத்தி குற்றம் புரிஞ்சு வரக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பொய்யனை யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம கோரிக்கையாக வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இப்படி தொடர்ச்சியாக periyar அப்படிங்கிற அந்த இமயத்தின் மீது கல்லறிந்து பார்க்கக்கூடிய இந்த நபர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் சிறந்த முறையில் மருத்துவம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதும், இந்த சமூகத்திட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த மக்களை முட்டாளாக்குவதற்கு அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் தான் அவர். ஆனால் மக்களுக்காக பேசுகிறத அவர் பேசுகிறாரு. ஆனால் மக்களை நோக்கி அவர் பேசுறதுனால அந்த மக்களில் ஒருத்தன் இந்த இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்கும்போது அதே சாமானியனா ஒருத்தனா நம்ம பதில் சொல்ல வேண்டிய தேவையும் இருக்குது. தன்னைத்தானே வாடகைக்கு விட்டு ஆண்டுக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய். எப்படி இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த நபர் என்ன பண்ணுறாரு, தன்னைத்தானே வாடகைக்கு விட்டு ஆண்டுக்கு அறுபத்தொம்போது லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டுறாராம். அந்த ரகத்தை சேர்ந்தவர் தான் இந்த நடிகர் seeman, இயக்குனர் seeman. படம் நல்லா எழுதுவார், வசனம் நல்லா எழுதுவார். அப்படிப்பட்ட நபர் வந்து இப்போது சினிமாவுக்கு விட்டுட்டு அரசியலுக்குள்ள நுழைஞ்சா பெரிய அளவில் காசு பார்க்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு சுற்றிக்கிட்டு இருக்காரு. இவருடைய வழித்தோன்றலாக இப்போ விஜய் அப்படிங்கிற நபர் வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்போது நீட்டு பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் இப்போது அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் இருந்து சரி, இப்போ நடக்கிறக்கூடிய பெரிய இப்போ seeman பேசியிருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, பெரியாரை பற்றி அவர் பேசியிருக்கக்கூடிய அவதூறான விஷயங்களுக்கு தவெக கண்டனம் தெரிவிக்கல. ஸோ இப்படி பிழைப்பு நடத்துவதற்காக அரசியலை தேடி ஓட வரக்கூடிய இந்த மாதிரியான சினிமாக்காரர்களை மறுபடியும் மறுபடியும் நம்ம நம்பாமல் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. முரசொலியில் சீமானை பற்றி ஒரு கட்டுரை ஒன்று வந்திருந்தது. அந்த கட்டுரை ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தொடர்ச்சியாக திராவிடத்தை திட்டுறதுக்கு நாக்கு வாடகைக்கு விடப்படும் அப்படிங்கிறது தான் அந்த நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியினுடைய கொள்கையாக இருக்கிறதுன்னு முரசொலி காட்டமான விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி ஒருவனுக்காகத்தானே அந்த கும்பல் காத்து கிடக்கிறது, உடனே மார்வாடி மூலமாக காசு அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள், இப்படி வந்து முரசொலியில் எழுதியிருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வாசிக்க கூட முடியாது. அந்த அளவிற்கு வந்து சீமானை பற்றி உண்மைகளை அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நம்பிக்கையற்ற பேர்வழியை நம்பி இந்த தமிழ் சமூகம் பின்னால் போய் ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. மானமும் ஈனமும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் சீமானை விட்டு விலகி விடுங்கள். அவர் மிகவும் ஆபத்தானவர் தமிழ் சமூகத்திற்கு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.